எஸ்ராவினுடைய நியாயப்பிரமாண வார்த்தைகளை கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி செயல்படுகிறவர்களாகவும் இந்த யூத ஜனங்கள் அந்நாட்களிலே காணப்பட்டார்கள். எனவே எஸ்ரா வாசித்தபடி 7ஆம் மாதத்தின் பண்டிகையிலே கூடாரங்களில் குடியிருக்க வேண்டும் என்று இங்கே எஸ்ரா 8வது அதிகாரம் 14ஆம் வசனத்தின்படி அவர்கள் கூடாரங்களை போட்டு அங்கே கூடார பண்டிகைக்கு ஆயத்தமாகின்றார்கள். லேவியராகமம் 23வது அதிகாரம் 34வது வசனத்தின்படி 7ஆம் மாதம் 15ஆம் தேதி முதல் 7 நாளளவும் கர்த்தருக்கு ஆசரிக்கும் கூடார பண்டிகையாய் இருப்பதாக என்று பார்க்கின்றோம். இந்த கூடார பண்டிகையிலேயும் அநேக ஆவிக்குரிய சத்தியங்கள் அடங்கியிருக்கின்றது. அதன் மூலம் அவர்கள் எகிப்திலிருந்து ஜனங்கள் விடுதலையாகி அவர்கள் வருகின்ற வழிகளிலே கூடாரங்களிலே வாசம் பண்ணி இருந்தார்கள் 40 வருடங்கள் என்பதையும் இது அடையாளப்படுத்துகின்றது. அதோடு கூட யோவான் 1வது அதிகாரம் 14வது வசனம் சொல்கிறது, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். இங்கே வாசம் பண்ணினார் என்கின்ற வார்த்தையினுடைய கிரேக்க பதம் கிறிஸ்து மாம்சமாகிய கூடாரமாக நம் மத்தியிலே தங்கினார் என்று சொல்லுகிறது. எனவே நம்முடைய மாம்சமும் ஒரு கூடாரமாக நம்முடைய ஆத்மாவுக்கு அமைந்திருக்கின்றது. நம்முடைய மாம்சத்திலே செய்யப்படுகின்ற எல்லா பாவ கிரியைகளிலுமிருந்து யோவான் 8வது அதிகாரம் 36ஆம் வசனம் சொல்கிறபடி, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். எனவே கிருபையும் சத்தியமும் கொண்டு கூடாரமாக நம் மத்தியிலே இறங்கி வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய மாம்சத்தினாலே நம்முடைய மாம்சமாகிய கூடாரத்திலிருந்து நம்மை விடுதலை செய்து பாவமாகிய கூடாரத்திலிருந்து நம்மை விடுதலை செய்கிறது என்பதையும் இந்த கூடார பண்டிகை அடையாளப்படுத்துகிறது. அதோடு கூட 2 கொரிந்தியர் 5:1 வசனம் சொல்லுகிறது போல, பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டாகிருக்கின்று அறிந்திருக்கின்றோம். எனவே பரலோகம் என்ற கூடாரத்திற்கு நம்மை ஆயத்தப்படுகிறதாக இந்த பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய மாம்சம் செயல்பட வேண்டும் என்று இதன் மூலம் நாம் அறிகின்றோம். நெகேமியா 8வது அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்கிறது, முதலாம் நாள் தொடங்கி கடைசி நாள் மட்டும் தினம் தினம் தேவனுடைய நியாயப்பிரமாண புஸ்தகம் வாசிக்கப்பட்டது. எனவே இந்த கூடார பண்டிகையை கொண்டாடும் பொழுது நம்முடைய மாம்சமாகிய கூடாரத்தை நாம் வேத வசனங்கள் மூலம் தேவனுடைய பரலோக கூடாரத்திற்கு நம்மை ஆயத்தப்படுத்தும்படி தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க வேண்டும் என்பதையும் இது அடையாளப்படுத்துகிறது.